I am sorry, very sorry. அம்மா எந்திரிக்க வேணாம், உட்காருங்க. இந்த செக்கை அவங்ககிட்ட கொடுத்துருங்க. அம்மா, நான் 1000 தான் ஆறுதல் சொன்னாலும் இறந்து போன உங்க வீட்டுக்காரோட உயிரை திருப்பி கொடுக்க முடியாது. ஆனா ஒரு உதவி செய்ய முடியும். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் யாராவது டியூட்டி நேரத்துல இறந்து போயிட்டா அவங்க குடும்பத்தை சேர்ந்த யாருக்காவது கம்பேஷனேட் கிரவுண்ட்ஸ்ல வேலை கொடுக்கலாம். உங்க குடும்பத்துல யாராவது தகுதியானவங்க இருந்தா சொல்லுங்க, உடனே வேலைக்கு ஏற்பாடு பண்றேன். தம்பி, உங்களுக்கு என்ன வயசு இருக்கும்? நீங்க தகுதியானவரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யோசிச்சு பதில் சொல்லுங்க.
நாளைக்கு சம்பாதிக்கிற 5 லட்சம் ரூபா விட இன்னைக்கு நீ சம்பாதிக்க போற 5000 ரூபா ரொம்ப பெருசுப்பா.
சரிம்மா.
இந்த பையன் ஜெயிக்கணும் தானே?
இம்புட்டு பொறுப்பு வச்சுக்கிட்டு எதுக்கு இந்த குசும்பு வேலை? ஏய், முத்தையா மாமா போறாரு, அவருக்கு தெரியும், அவர் போய் கேளு. புடி.
வந்தமா தண்ணி அடிச்சு அணைச்சமான்னு இல்லாம உனக்கு எதுக்கு இந்த வெட்டி வேலை?
நகதின்ன நகதின்ன தே நகதின தீம் தனகதின தீம் தனகதின தீ.
கொடுங்க, நானே எடுத்துக்கிறேன். இது அந்த கல்லை தூக்குறதுக்கு, இது அந்த சல்லி பயகளை அடிச்சு நொறுக்குனதுக்கு. குடத்தை கொடுற அப்படி. சார், உங்க கையில கட்டத்தை போடுங்க. தம்பி, அந்த கல்லுக்கு ஒரு விமோசனம் கண்ட மாதிரி இந்த மர்மத்தைக்கு ஒரு விமோசனம் காணக்கூடாதா?
சரி.
அது யாருன்னு கண்டுபிடிக்க கூடாதா?
இந்த டப்பு டப்புன்னு ஒருத்தர் வராருல, அவர்கிட்ட கேட்டுக்கோங்க.
அவனும் மர்மத்தையும் தானே சொல்றான்.
மர்மமாவது மண்ணாங்கட்டியாவது எல்லாம் மனுஷ தீ தான். நல்லா விசாரிக்க சொல்லுங்க.
நானு
பழைய துணிக்கு பிளாஸ்டிக் பாத்திரம், பழைய துணிக்கு பிளாஸ்டிக் பாத்திரம், பழைய துணிக்கு பிளாஸ்டிக் பாத்திரம்.
உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும். 6 மணிக்கு புளியந்தோப்பு.
பேசிட்டாங்க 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 மாப்ள, பேசிட்டாங்க பேசிட்டாங்கடா.
இருக்கு பிடிச்சாங்க கோண இம்புட்டு தூரத்துல எங்களுக்கு கேட்காத உனக்கு அடிச்சோ.
அறிவாளியும் விஞ்ஞானியும் இந்த உலகம் லேட்டா தான் புரிஞ்சு.
ஏய், ஒழுங்கா பாத்திரத்தை விளக்கப்பு. டீ ஆத்திர கருத்துக்கு என்னத்தை பாரு.
என்ன முறைக்கிற விளக்குடா.
கணக்குல மஞ்சள் ஜூஸ் குடிச்சாலும் இவ கலர் இப்படிதான் இருக்கும்.
மதினி, நீ நான் சின்ன பிள்ளையா என்ன போய் கிண்டல் அடிக்கிறீங்க?
ஆமா.
என்ன ஆச்சுலதா?
கழுத்து கொல்லுது, நான் கொஞ்சம் பொறுத்து வாரேன்.
ஆறு
மரத்துல சாச்சி தூக்கிக்கிறேன். வெளில வாங்க. என்ன பார்த்து ஏன் ஒளியறீங்க?
இவ்வளவு நடந்திருக்கு, ஒரு வார்த்தை கூட சொல்லலையாவ?
சரியா கேட்கல என்னமோ.
அவகிட்ட சொன்னத திரும்பி ஒரு தடவை சொல்லுங்க.
ஒரு வார்த்தை சொல்லணும். 6 மணிக்கு புளியந்தோப்பு வாங்கன்னு சொன்னேன்.
கிழிஞ்சது போங்க. பொழுது மசுங்கனாலே வாசப்படி தாண்ட மாட்டா. நீங்க என்னன்னா புளியந்தோப்புக்கு வர சொல்லிருக்கீங்க. புளிய மரத்துலதான் பேய் எல்லாம் தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு சிக்கு எடுத்துட்டு இருக்குன்னு எம்புட்டு கதை கேட்டிருக்கா. ஏதாவது கோயில் குளமா பார்த்து பட்ட பகல்ல வர சொல்லுங்க, வருவா. எந்திரிங்க, தூக்கி விடுங்க.
இவ்வளவு கதை இருக்கா? ஒண்ணு செய்யுங்க, நாளைக்கு மத்தியானம் பாறை கோயிலுக்கு வர சொன்னேன்னு நீங்களே சொல்லிடுங்க.
ஐயோ, இந்த தூது போற வேலையெல்லாம் நமக்கு ஆகாது. இப்பெல்லாம் தூது போறவங்க தான் மாட்டிக்கிறாங்க. நீங்களே சொல்லிக்கீங்க. அது என்னங்க அது ஒரு வார்த்தை?
அது உங்ககிட்ட சொல்லக்கூடாதுங்க.
பரவாயில்ல சொல்லுங்க, நான் ஒண்ணும் வைக்கப்பட மாட்டேன்.
விரும்புகிறேன். பாத்தீங்களா, சொன்னல. அட
சரி சரி, வெளிச்சத்தோட நாளைக்கு கன்னிமார் கோயிலுக்கு வர சொல்றேன். வந்தா உங்க பாடு, வராட்டி சேவம் பாடு.
தோட்டத்துல இருந்து இருந்து ஊருக்குள்ள என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. யாரும்மா அந்த சிவா?
சிவா
ம்,
கல்லு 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 தூக்கி போட்டாதே.
அவரே தான்.
அவருக்கு என்னப்பா?
அது என்னவோ தெரியலமா, காட்டுக்கு வேலை செய்யற வர பொம்பளைங்கெல்லாம் மூச்சுக்கு மூச்சு கள்ளத்துக்கு போட்டான் கள்ளத்துக்கு போட்டான்னு அவனை பத்தி புராணமே பரவாயில்லுங்க. விட்டா ஒவ்வொருத்தையும் ஒரு தடவை கல்யாணம் பண்ணிப்பா போல இருக்கு. இத்தனை வருஷம் கழிச்சு ஒருத்தன் கள்ள தூக்கி போட்டிருக்கான். நான் நேர்ல போய் பார்த்து பாராட்டணும்ல.
இது டேஞ்சரான ஊர்ரா. இங்க இருக்கிறவனுங்க படப்ப மட்டும் இல்ல, மனுஷனுக்கு மனுஷனையே பத்த வைக்கிறானுங்க. நீ பொம்பளைங்களுக்கு பம்புல தண்ணி அடிச்சு குடுத்தியே, அதை கூட அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட வத்தி வச்சிருக்கானுங்கன்னா பாரு. ஏய், இன்னொரு டேஞ்சர் பார்ட்டி ஏதோ ஒண்ணு வருதுடா. ஜூட்
தம்பி, தம்பிங்களா, இதுல யார் சிவன்?
Call for you.
என்னங்க?
கையை கொடுங்க தம்பி. 25 வருஷத்துக்கு அப்புறம் நிஜமான இளவட்டத்தை இப்பதான் பாக்குறேன். இந்த மாதிரி விஷயத்துல உடனே பாராட்டலன்னா நமக்கு தூக்கமே வராது. <laughs> அதான் வந்துட்டேன். சபாஷ்.
உட்காருங்க.
ம், ஆமா, அந்த கல்லை தூக்குறதுக்கு உடம்பு பலம் மட்டும் பத்தாது, மனோபலமும் வேணும். அது உங்ககிட்ட நிறைய இருக்கு. அது சரி, தம்பிக்கு எந்த ஊரு?
திண்டுக்கல் பக்கத்துல தாங்க.
அதானே பார்த்தேன், நம்ம ஊர் பக்கம் தான். தம்பி ஐயர்லயே. இல்ல இல்ல, இந்த செவத்த மேனியை பார்த்து அப்படி நினைச்சிட்டேன். இந்த ஐயர் இல்லாதவங்களுக்கெல்லாம் குலதெய்வம்னு ஒண்ணு இருக்கும். அந்த குலதெய்வத்தை வச்சு அண்ணன் தம்பி ஆறு பங்காளி உறவு முறை அத்தனை கண்டுபிடிச்சிடலாம். அம்புட்டிய குலதெய்வம் தெரிஞ்சா ஜாதியவே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நீங்க உங்க ஜாதியை சொல்லுங்க, நான் உங்க குலதெய்வத்தை சொல்றேன். இல்ல உங்க குலதெய்வத்தை சொல்லுங்க, நான் ஜாதியை கண்டுபிடிச்சிடுறேன். எப்படி?
எந்திரியா.
ஆகுறது பெரிய மனுஷன் மாதிரி இருக்க, புத்தி மட்டும் எவ்வளவு சின்னதா இருக்கு. ஒருத்தர் ஜெயிச்சிட்டா உடனே அவன் ஜாதி தெரிஞ்சுக்கணுமே, இல்லைன்னா தூக்கம் வராது. இல்ல
என்ன தம்பி, நான் ஏதோ ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அதை போய் நீங்க.
பேச்சுக்கா? பேசுறதுக்கு எவ்வளவு இருக்கு. சாக்கடையில குழந்தைங்க விழுந்தாலும் நாங்க தான் ஓடுறோம், புயல் புகம் வந்தாலும் நாங்க தான் ஓடுறோம். ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் எங்க உயிர் கொடுத்து வேலை பாக்குறோமே, அதை பத்தி பேசுங்க. நான் எந்த ஜாதி தெரிஞ்சு என்ன கிழிக்க போறேன்? உன் ஜாதிக்காரன்னா உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு விருந்து வைப்ப, இல்லைன்னா மூஞ்சி திருப்பி போயிடுவேன், அதானே? அணுகுண்டு போட்டு இந்த நாடு அழியாது. உங்களை மாதிரி ஆள்னாலதான் நாடு அழிய போகுது. இனிமே வாழ்நாள்ல எந்த மனுஷங்கிட்டையும் என்ன ஜாதின்னு கேட்காதீங்க. பக்கத்துல ஏதாவது நாய் பூனை மிருகம் உட்காந்தா அப்ப மட்டும் ஜாதியை பாருங்க. மனுஷன் உட்காந்தா மனசை மட்டும் பாருங்க. மனுஷனோட குணத்தை பாரு. பிடிச்சிருந்தா பழகு, பிடிக்கலன்னா போயிட்டே இரு. மனுஷனை ஜாதி வச்சு எடை போடாத. ஜாதி வச்சுதான் மார்க் போடுவேன்னு எவன் சொல்றானோ அவனை நான் போடாதான் சொல்வேன். போயா.
என் தங்கச்சிக்கு ஸ்கூல்லேருந்து வரத்துக்குள்ள நான் வீட்டுக்கு போகணும். கடகடன்னு சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க. நான் நிறைய சினிமா பார்ப்பேன். பட்டணத்துலேருந்து ஹீரோ வருவார், பொண்ணோட காடு மேடெல்லாம் சுற்றுவார், கடைசியில் டாட்டா காமிச்சிட்டு போயிடுவார். கண்ணை கசக்கிட்டு இருந்து பொண்ணுங்க மட்டும் தான். இந்த கன்றாவிலாம் எனக்கு வேணாம். ரெண்டாவது, என் தங்கச்சிகளுக்கு அம்மா மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்போ காதல் கல்யாணம் கத்திரிக்காய்க்கெல்லாம் இடமே இல்லை. மூணாவது, அப்படியே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் உங்களை மாதிரி யூனிஃபார்ம் போட்டவரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். தினமும் வேலைக்கு போகிற புருஷன் வீட்டுக்கு வருவானா மாட்டானான்னு வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு தவிக்கிற பொறுப்பு எனக்கு வேணாம்.
என் வேலையை ரொம்ப ஈஸி ஆகிட்டீங்க. விரும்புறேன்னு வார்த்தை சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன். ஆனா நீங்க கல்யாணம் வரைக்கும் யோசிச்சு வச்சிருக்கீங்க. Very nice. ஒரு யூனிஃபார்ம் போட்டவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னென்ன பிரச்சனை வருங்கிற அளவுக்கு கற்பனை பண்ணி வச்சிருக்கீங்க. இன்ஃபேக்ட் நீங்க தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கீங்க.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை.
அட தொடாமே நின்னுட்டீங்க. சொல்ல வேண்டியதெல்லாம் கடகடன்னு சொல்லிடுறேன், கேட்டுட்டு ஓடிடுங்க. ஒண்ணு, எத்தனையோ கண்களை பார்த்தப்போ வராத வீரம் உங்க கண்ணை பார்த்ததும் வந்துச்சே. ஏன்?
மனசு விரும்பிடுச்சு. 2, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி குடும்பம், ஒரே மாதிரி வாழ்க்கை, ஒரே மாதிரி சிந்தனை. இதோட வேற என்ன ஒத்துமை வேணும்? அதனாலே மனசு விரும்பிடுச்சு. 3, காதலிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சிரிச்சா சிரிப்பு வராதா, அழுத அழுக வராதா, காயம் பட்டாலும் ரத்தம் வராதா, தீ சுட்ட கூட வழி தெரியாதா? இதெல்லாம் நான் உணர்ந்துட்டேன். நீங்களும் உணர்ந்தீங்கன்னா சொல்லி அனுப்புங்க. இல்லை நான் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன். என்ன மனசு விரும்புதா? இப்ப நீங்க ஓடலாம்.
அக்கா, இப்ப எதுக்குக்கா இங்க வந்த? சொல்லுக்கா.
சாமி கும்பிடுதான்.
பொய் சொல்ற.
நிஜம்தான்டா.
நிஜம்தானா? சரி சரி, எனக்கு பசிக்குது, ஏதாவது செஞ்சு கொடுக்கா.
சரி சரி வா, என்ன கடையில போட்டு தரேன்.
நல்லா பசிக்குதுக்கா, சீக்கிரம் வறுத்துதா. வர வர சோம்பேறி ஆயிட்டே போற.
திறக்காதடி கழுத. ஏய் வாலு, இந்த பக்கம் வா, உன் காலை உடைக்கிறேன். ஐயோ
ஆமா, உன்னை எல்லாரும் மொட்டை கண்ணாடின்னு சொல்றாங்களா? அது ஏன்?
அடி.
எத்தனையோ கண்களை பார்த்தப்போ வராத வீரம் உங்க கண்ணை பார்த்ததும் வந்துச்சே. ஏ, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி குடும்பம், ஒரே மாதிரி வாழ்க்கை, ஒரே மாதிரி சிந்தனை. இதோட வேற என்ன ஒத்துமை வேணும்? காதலிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சிரிச்சா சிரிப்பு வராதா, அழுத அழுக வராதா, காயம் பட்டாலும் ரத்தம் வராதா, தீ சுட்ட கூட வழி தெரியாதா? இதெல்லாம் நான் உணர்ந்துட்டேன். நீங்களும் உணர்ந்தீங்கன்னா சொல்லி அனுப்புங்க.
தவமணி, அப்பா இருக்காராம்மா? கற்பனை வீட்டுல தீ பிடிச்சிட்டு எல்லாரும் ஓடியாங்க.
அபி.
சிரிச்சா சிரிப்பு வராதடி தோழி, அழுதா வராதடி தோழி, காயம் பட்டாலும் வலிக்காதடி தோழி, தீப்பட்ட விரலும் தித்திக்கும் தோழி.